ஆண்டவர் தீமோத்தேயுல ஒரு வசனத்தை கர்த்தர் எனக்கு காண்பித்தார். நீங்கள் வேதத்துல 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், நான் முதல் விசை ராஜாவுக்கு முன்பாக உத்தரவு சொல்ல நிற்கையில் எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் மிகப்பெரிய தேவனுடைய மனுஷன். அவர்கள் மூலமாய் ஆண்டவர் செய்த அற்புதம் எல்லாம் ரொம்ப பெரிய அற்புதம். ஒரு காலத்துல அப்போஸ்தலனாகிய பவுலுக்காக கண்களை பிடுங்கி கொடுக்கிறதற்கு கூட ஆட்கள் ரெடியா இருந்தாங்க. கண்ணு வேணுமா தர்றேன், உங்களுக்கு பிடுங்கி தர்றேன். காலு வேணுமா உங்களுக்காக வெட்டி நான் தூர போடுறேன். அத்தனை ஃபேன்ஸ், அத்தனை ஜனங்கள். ஆனா இப்பொழுது ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக அநேக பிரச்சனை இருக்கிற ஒரு அதிகாரத்துக்குள்ள இந்த தேவ மனுஷன் கடந்து போறாரு. கண்களை பிடுங்கி கொடுக்கணும்னு சொன்னவங்க, உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னவங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் முதல் விசை ராஜாவுக்கு முன்பாக உத்தரவு சொல்ல நிற்கையில் எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க யாராவது ஒருத்தருடைய வாழ்க்கையிலே இதே சூழ்நிலையில நீங்க கடந்து போகலாம். ஒரு நாள் ராஜாவை போல நீ நடந்திருக்கலாம். ஒரு நாள் ஒரு பெரிய தைரியசாலியாய் நீங்கள் இருந்திருக்கலாம். ஒரு நாள் நிறைய பேர் உங்களை பார்த்து பயப்பட்டிருக்கலாம். நீங்க ஒருத்தரை கூப்பிட்டா 10 பேர் உங்களை வர்ற அளவுக்கு சூழ்நிலைகள் அன்றைக்கு இருந்திருக்கலாம். நீங்க என்ன கேட்டாலும் உங்களுக்காக தருவதற்கு அத்தனை பேர் காத்துட்டு இருந்திருக்கலாம். அன்னைக்கு கோடிக்கணக்கான பணத்திற்கு உங்களை நம்பி இருக்கலாம். ஆனா அட் பிரசன்ட் 10 ரூபாய்க்கு கூட யாருமே நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில யாரோ ஒரு தேவனுடைய பிள்ளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஒரு நாள் நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா பாஸ்டர்? ஒரு நாள் நான் எவ்வளவு பெரிய தைரியசாலி தெரியுமா பாஸ்டர்? ஒரு நாள் எவ்வளவு பெரிய பிரச்சனையும் நானா நேருக்கு நேர் நின்று சந்திச்சுவேன். யார்கிட்ட வேணாலும் எப்படி வேணாலும் நான் பேசுவேன். ஆனா இன்னைக்கு சிலருக்கு முன்பாக நிற்கும் போது பதில் கூட சொல்ல தெரியாம எல்லாரும் உங்களை விட்டு போய் கைவிடப்பட்டு தனிமையிலே நின்று கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், எல்லாரும் உன்னை கைவிட்டாலும் கர்த்தர் உன்னோடு கூட உங்களோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க சிலர் கேட்கலாம், என் கூட கர்த்தர் இருந்தா ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? என் கூட கர்த்தர் இருந்தா எப்படி இந்த சூழ்நிலையெல்லாம் வந்தது? ஆனா நான் நம்புறேன், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்ன அப்படின்னா, இத்தனை பிரச்சனை உங்களுக்கு நேரிட்டு வந்தும், இத்தனை பேர் உங்களை கைவிட்டும், இத்தனை பேர் உங்களை விட்டு கடந்து போயும், இன்னும் நீங்கள் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தர் உங்க கையை பிடிச்சிருக்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக தான். நம்புறவங்க கரங்களை தட்டி, பிரதர் சிஸ்டர், ஆண்டவர் உங்க கையை பிடிச்சிருக்கிறதுனால தான் இத்தனை பேர் கைவிட்டதற்கு பிற்பாடும் இன்று வரைக்கும் நீங்கள் அழியாமல் இருக்கிறீர்கள். நான் முதல் விசை ராஜாவுக்கு முன்பாக உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் என் கூட இல்லைனாலும் கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். சொந்தக்காரங்க பக்கத்துல நிக்காதது குறிச்சு கவலைப்பட வேண்டாம். நம்பினவங்க கைவிட்டுட்டு ஓடுனதுனால கவலைப்பட வேண்டாம். வாக்கு கொடுத்த நிறைய பேர் வாக்கு மாறினதுனால துக்கப்பட வேண்டாம். நடு வழியில யாருமே இல்லாத ஒரு இடத்துல கூட வந்துட்டு இப்போ நடு ஆத்துல வித்துட்டு போனது மாதிரி விட்டுட்டு போனவங்களை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். உங்க ஓட்டத்தினுடைய துவக்கத்துல இருந்த நிறைய பேர் உங்களோட இல்லாட்டாலும் உங்க ஓட்டத்துல உங்க கரத்தை முதல்ல பிடிச்ச கர்த்தர் நீங்க ஜெயிக்கிற வரைக்கும், நீங்க வெற்றி அடைகிற வரைக்கும், நீங்க இந்த காரியத்தை அச்சீவ் பண்ற வரைக்கும் கர்த்தராகிய ஆண்டவர் இன்று வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. நல்ல கையை மேல தட்டி, நம்புறவங்க கையை மேல தட்டி சத்தமா ஏசப்பாட்ட சொல்லுங்க, என்னை யார் பாதி வழியில விட்டுட்டு போனாலும், என்னை யார் விட்டுட்டு போனாலும், என்னை உண்டாக்கினவர், என்னை சிருஷ்டித்தவர் என் கூட கடைசி வரையிலையும். ஹல்லேலூயா. சிலர் பிரச்சனை அதிகமா வருதுன்னு தெரிஞ்சா நம்மளை விட்டு கடந்து போவாங்க. ஒரு ஆண்டவருடைய பிள்ளைக்கு கண்டிப்பா ஒரு அறிவு வேணும். என் கூட கடைசி வரைக்கும் எல்லாருமே இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சு ஓடவே கூடாது. யார் மாறினாலும் இவங்க மாற மாட்டாங்கன்னு நீங்க எப்பவும் நினைச்சிடவே கூடாது. உங்க வாழ்க்கையில ஒன்ன மட்டும் நீங்க மறந்துடாதீங்க, எல்லாரும் ஒரு நாள் உங்களை கைவிடுவாங்க, எல்லாரும் ஒரு நாள் மாறுவாங்க, யார் வேணும்னாலும் உங்களுக்கு மேல பொறாமப்படுவாங்க.
இந்த 3 விஷயத்தையும் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை எப்பவுமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது எவ்வளவு வாக்கு கொடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்க அவர்களுக்காக ஜீவனையே கொடுத்திருக்கலாம், அவர்களுக்காக உங்க அம்மாவை வெறுத்திருக்கலாம், அப்பாவை வெறுத்திருக்கலாம். ஆனா நீங்க யார ரொம்ப நம்புறீர்களோ அவர்கள் ஒரு நாள் கைவிடுவார்கள். வாலிப தம்பிக்கும் தங்கச்சிக்கும் நான் கொடுக்கிற ஒரு பெரிய ஆலோசனை என்ன தெரியுமா? சின்ன 6 மாசத்துல பழக்கம், 1 வருஷத்தினுடைய பழக்கம், 4 வருஷத்தினுடைய பழக்கத்திற்காக உங்க அம்மாவையும் அப்பாவையும் தூக்கி எறிஞ்சிட்டு அந்த மனுஷன் கொடுக்கிற ஒரு வார்த்தையை நம்பி, அந்த பொண்ணு கொடுக்கிற ஒரு வார்த்தையை நம்பி தயவு செய்து உன் வாழ்க்கைய நீ இழந்துராத, இழந்துராத. உனக்கு நம்பிக்கை கொடுக்கிற, உனக்கு வாக்குறுதி கொடுக்கிற நிறைய பேர் கண்டிப்பா உன்னை நல்லா வச்சுக்க முடியாது. மனுஷனுடைய வாக்குறுதி சாகிற வரைக்கும் உன்னை மறக்க மாட்டேன், சாகிற வரைக்கும் உன்னை துக்கப்படுத்த மாட்டேன்னு சொல்லி ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுக்கறதுனால ஆண்டவர் வேணாம், அம்மா அப்பா வேணாம், திருச்சபை வேணான்னு நீ தூக்கி போட்டுட்டு போனேன்னா ஒரு நாள் நீ வெட்கப்பட்டு நின்றுவ. உங்க நம்பிக்கை எப்பவும் மனுஷன் பேர்ல இருக்கக்கூடாது. உங்க நம்பிக்கை யார் பேர்ல இருக்கணும் தெரியுமா? கர்த்தர் பேர்ல மட்டும்தான் இருக்கணும். பெரிய பெரிய மலைகளை நம்புகிறது விருதா, மலைகளை நம்புகிறது விருதா. அவர் தலைவராச்சே, அவர் பணம் உள்ளவராச்சே, அவருக்கு அதிகாரம் ஆச்சே, அவர் சொன்னா எல்லாம் நடந்துரும்னு நினைச்சு சில நேரத்துல மனுஷனை நம்பி பணத்தை செலவு பண்ணி நீங்க யாரும் ஏமாந்து போகாதீங்க. இந்த ஜபத்துல இருக்கிற இது வரைக்கும் மனுஷனை நம்பி நம்பி தானே நிறைய ஏமாந்து போனீங்க. மனுஷனை நம்பி நம்பி தானே பணத்தை இப்படி விட்டீங்க. மனுஷனை நம்பி நம்பி தானே வெட்கப்பட்டு இருக்கிறீங்க. இந்த கன்வென்ஷன் கூட்டத்தினுடைய 2வது நாள் ஒரே ஒரு தீர்மானம் மட்டும் எடுங்க. எந்த மனுஷனையும் நான் நம்ப மாட்டேன், உங்களை மட்டும்தான் நம்புவேன்னு நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க. நான் நம்புறேன், அவரை நம்புறவங்களை கண்டிப்பா அவர் கைவிடவே மாட்டார். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனுஷனுக்கு முன்னாடி நின்னாலும், அங்க உங்களுக்காக உத்தரவு சொல்றதற்கு இயேசு வந்து நிற்பார். ஆமென் சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.